ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி மிகப்பெரிய அமாவாசையானது நடக்குது. இந்த அமாவாசை அப்படிங்கிறது இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, இந்த அமாவாசைக்கு பிறகு கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜோதிட பலன்கள்லாம் என்ன, இந்த பலன்களை வைத்து உங்களுக்கு என்னென்ன விதமான விஷயம் நடக்கும், என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், பரிகாரங்கள்லாம் என்னென்ன மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும், அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கலாம். முதல்ல இந்த விருச்சிக ராசிக்காரங்க அப்படிங்கிறவங்களுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசியில் பிறந்த நீங்கள் ரப்பர் மரங்களுக்கு ரணங்கள் ஒன்று புதிதல்ல அப்படிங்கிறதுக்கு போல எத்தனை கஷ்டம் வந்தாலும் உங்களை நீங்களே தேத்திக்குவீங்க. எதையும் விடாப்பிடியாக பிடித்து கொண்டு இருப்பீங்க. பதுங்கி பின் பாயும் புலியை போன்றவர்களாக தான் நீங்கள் மோஸ்ட்லி இருப்பீங்க. பூமிகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசியின் அதிபதியாக வராரு. எனவே சிறிய அளவிலாவது உங்கள் பெயரில் கண்டிப்பாக சொத்து எப்பொழுதுமே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலருக்கு இரும்பு சம்மந்தப்பட்ட குறைபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். உங்கள் ராசிக்கு ருண ரோக சத்ருஸ்தானமான ஆறாவது இடத்திற்கு அதிபதியும் செவ்வாய் வருவதால் பலருக்கு ரத்த அழுத்தம், முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைகள் வரக்கூடுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சு தான் உங்களுக்கு முதல் எதிரி அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது இடமான தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு அதிபதி குரு வராரு. இதனால் உங்கள் வாழ்க்கையில் என்ன விதமான நிகழ்வு வரும்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையின் பிற்பகுதிக்கு மேலே பண வரவு, சேமிப்பு போன்றவை கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் துணையை பற்றி சொல்லும் ஏழாவது இடத்திற்கு அதிபதி சுக்கிரன் வருவதால் உங்களுடைய வாழ்க்கை துணைவர் ஏதோ ஒரு வகையில் பிரபலமாக இருப்பாங்க. கலைகளில் மிக ஆர்வத்தோடு இருப்பாங்க. உங்களிடம் மிகுந்த அன்போடு இருப்பாங்க. ஒரு நண்பர் போலவும் பழகுவாங்க. சயனஸ்தானம் என்னும் பன்னிரெண்டாவது இடத்திற்கு சுக்கிரனே அதிபதியாக வருவதால் நான்கு நாட்கள் வேலை செய்தால் இரண்டு நாட்கள் சுகமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. அடி அடிக்கடி வெளியூருக்கு சென்று வருவீங்க. பயணங்களை ரொம்ப அதிகமாக விரும்புவீங்க. விருச்சிக ராசிக்கு அதிபதியாக செவ்வாய் இருப்பதால் மாகான்களை தரிசித்து வருவது நன்மையை கொடுக்கும். மேலும் செவ்வாய்க்கு எதிர் குணங்களை கொண்ட அனுஷத்திற்கு அதிபதியாக சனியும் கேட்டைக்கு அதிபதியான புதனும் வருவதால் நன்றாக சுபபோகங்களோடு வாழும்போது வாழ்க்கையின் நிலைமையை குறித்து சிந்திப்பீங்க. காடுகளிலும் மலைப்பகுதிகளிலும் சுற்றித் திரியும் சித்தர்கள் என்றால் உங்களுக்கு கொள்ளை பிரியம் அப்படின்னு சொல்லப்படுது. மிக அது மட்டும் இல்லாமல் மிகவும் பழமையான தலங்களையும் அங்கிருக்கக்கூடிய சித்தர்களின் ஜீவ சமாதிகளையும் தரிசித்து வழிபட்டு வர உங்களுக்கு நிறைய விதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் ராசியில் சந்திரன் நீச்சம் அடைவதால் சட்டென்று புத்தி வேலை செய்யாது. திடீரென்று பிரச்சனை வரும்போது என்ன செய்வதென்று தெரியாமல் விழிப்பீங்க. அது போன்ற சந்தர்ப்பங்களை நீங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனை எல்லாமே இந்த மாதிரி சித்தர்களை தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த ராசியில் வந்து என்னென்ன நட்சத்திரங்களாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விசாகம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் விருச்சிக ராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்க்கலாம். உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு பணப்புழக்கம் கணிசமாக அதிகரிக்கும். சுப செலவுகளும் அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே இருக்க போகுது. முன்னேற்றத்திற்கான வழிகள் பிறக்க போகுது. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் வந்துருச்சு. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் உண்டாயிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நவீன ரக மின்சாரம் இன்னொன்று சாதனங்களை வாங்குவீங்க. திருமண முயற்சிகளில் சாதகமான பலனையும் பெறுவீங்க. மகள்களுக்கு நல்ல இடத்துல வரன் அமையும். இதனால் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாகவும் இருப்பீங்க. ஆனாலுமே குடும்பத்தில் அவ்வப்பொழுது சிறு சிறு சங்கடங்களும் சச்சரவுகளும் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும். மேலும் உங்களுடைய உறவினர்களிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. குடும்ப விஷயங்களில் அவர்களை தலையிடுவதை அனுமதிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சகோதரர் வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அப்படிங்கிறது அனுகூலமாக முடியும். இன்னும் சிலருக்கு வெளியூரில் இருக்கும் புண்ணிய தலங்களுக்கு தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. வராது அப்படின்னு நினைத்த கடன் தொகை திரும்ப கிடைக்கும். பழைய கடன்களை தந்து முடிக்கும் வாய்ப்புகளும் ஏற்பட போகுது. வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதில் சாதகமான போக்கு நிச்சயமாக உங்களுக்கு வரும். மேலும் அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். இன்னும் சிலருக்கு பதவி மாற்றமும் இடம் மாற்றமும் வரக்கூடும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் சக ஊழியர்களிடம் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகவே இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் இந்த காலகட்டத்தில் வேண்டாம் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. மேலும் மாத பிற்பகுதிக்கு மேலே ஓரளவு நன்மைகளை எதிர்பார்க்கலாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்க போகுது. குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் ஆலோசனைகளுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க அதிகப்படியான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை இந்த காலகட்டத்தில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை நாட்களில் ஆஞ்சநேயரை வழிபடுவதும், வியாழக்கிழமை நாட்களில் தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றுவதும் சிறப்பான நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்த செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் விசாகம் நான்காம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து வசதிகளும் அதிகரிக்கும். அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. வீட்டில் ஏற்படும் புதிய வசதிகள் மன மகிழ்ச்சி ஏற்படுத்தும். பொன், பொருள், ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல பண்பாளர்களின் தொடர்புகள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை அடைய செய்யும். எப்பொழுதுமே மனதில் ஒரு விதமான தெய்வ சிந்தனையால் மன நிம்மதி கிடைத்து கொண்டே இருக்கும். சோதனைகள் அனைத்தும் சாதனையாக மாறப்போகுது. பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் அனுசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இனிய பண்பாளர்களின் நட்பும் அவங்களால அன்பும் கிடைக்கும். மனதில் தெய்வ பக்தி அதிகரிக்கும். நினைத்ததை நினைத்தபடியே சாதிக்கக்கூடிய திறன் அதிகரிக்கும். நல்ல ஆரோக்கியமும் புத்தி தெளிவும் ஏற்படும். பணக்கார மனைவி அமைவாள். அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்கும். இன்னும் சிலருக்கு பல வகைகளில் பிறரால் குற்றம் சாற்றப்பட்டு அவதிப்பட நேரிடும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. அரசு பணிபுரியும் பெண்கள் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எண்ணம் எல்லாமே பணத்தை சார்ந்தே இருக்கும். அரசு தொடர்பான விவகாரங்களில் தொல்லை வரும். தீயோர் தொடர்பு அப்படிங்கிறது சஞ்சலத்தை ஏற்படுத்தும். மேலும் அடிக்கடி வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள மேல் மேற்கொள்வீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்த தேர்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வத்திற்கு அதிபதியான கலை மகளே உங்களை பார்த்து சிரித்தால் நீங்கள் மகிழ மாட்டீங்களா? அந்த வகையில் தான் உங்களுக்கு தன வருவாய் அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்க போகுது. விவசாயிகளுக்கு விளைச்சல் அதிகரித்து ஓரளவு லாபத்தை கொடுக்கும். அரசு உயர் அதிகாரிகளின் சிபாரிசால பல நாட்கள் தள்ளி போன அதிகாரமிக்க பதவிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் சிறந்த பணிக்காக மேல் அதிகாரிகளால் பாராட்டுகள் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு தலைவலி, கண்வலி பிரச்சனைகள் வந்து சீராக்கிவிடும். அதனால் கவலைப்பட வேண்டாம். பெண்கள் தங்களுடைய சேமிப்பை வைத்து புதிய ஆபரணங்களை வாங்கி மகிழ்வாங்க. அது மட்டும் இல்லாமல் பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் ஈடுபடாமல் இருப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு இந்த காலகட்டத்தில் வலியுறுத்தப்படுதுங்க. ஏன்னா நண்பர்களே, இந்த பதிவுகளை விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த அமாவாசைக்கு பிறகு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான விஷயத்தை பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.